நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாத்தீங்கன்னா chappathimaker, மல்டி மேக்கர் வாங்கி நிறைய பேர் வந்து கம்ப்ளைண்ட் என்ன சொல்றீங்க அப்படின்னா, வீடியோல பாக்குற மாதிரி வரமாட்டேங்குது, நாங்க செஞ்சா வரமாட்டேங்குது, நீங்க செஞ்சா நல்லா வருது, சப்பாத்தி வந்து கட்டியா இருக்கு, ரொட்டி மாதிரி இருக்கு, பிரிஞ்சு பிரிஞ்சுட்டு போகுது, வழுக்கு அமுக்கணும்னா வெளியில ஓடிடுது, இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் சொல்றீங்க. ஸோ அது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து சொல்லி கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மாவு எப்படி பிசைறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இதுல சப்பாத்தி எப்படி நல்லா வருதா சரியில்லாம இருக்கா அப்படிங்கிறது காரணம். உங்களுக்கு மிஷின்ல வந்து எந்த கம்ப்ளைண்ட் வரப்போறது கிடையாது. எப்போதுமே மிஷின்ல கம்ப்ளைண்ட் வராது. நீங்க ரெடி பண்ற மாவுல தான் பிரச்சனையா இருக்கும். அந்த மாவு எப்படி ரெடி பண்றது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். சாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா ஒரு கிலோ சாரி அரை கிலோ ஆசீர்வாத் மாவு பிரிக்கவே இல்லை, முழு பாக்கெட் அப்படியே இருக்கு. இந்த முழு பாக்கெட்டுக்கு எவ்வளவு அளவுக்கு தண்ணி ஊத்துறேன், எப்படி பிசைறங்கிறத ஃபுல்லா பாருங்க உங்களுக்கு. ஏன்னா ஒரு அளவுக்காக தான் நான் வந்து பாக்கெட்டை வந்து பிரிக்காம உங்களுக்கு வந்து டைரக்டா அப்படியே பிரிச்சு காமிக்கணுங்கிறதுக்காக இதை காமிக்கிறேன். முழு பாக்கெட் அரை கிலோ பாக்கெட் மாவை அப்படியே கொட்டுறேன். இது வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா இதுல சோடாப்பு கலக்குறாங்க, அதனால நல்லா பூரி மாதிரி வருது, ஆஹ் இதுல வந்து வேற ஏதோ கலக்குறாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு. அரை கிலோ மாவுல மாவுல கொஞ்சம் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தனியா எடுத்து வச்சிருக்கேன். கடைசியா தண்ணி ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம்ங்கிறதுக்காக. இதை பாருங்க, ஃபுல்லா பாத்தீங்கன்னா மாவு போட்டுருங்க. மாவு போட்டுட்டு இதை பாருங்க, அரை லிட்டர் வாட்டர் தண்ணி எடுத்திருக்கேன். இது எவ்வளவு தான் யூஸ் பண்றேன், அரை கிலோ மாவுக்கு எவ்வளவு தண்ணி யூஸ் பண்ண போறேங்கிறதுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக அரை லிட்டர் பாட்டில் ஓப்பன் பண்ணாம வச்சிருக்கேன். இதை ஓப்பன் பண்ணி லைட்டா மாவுல வந்து ஒரு சென்டர் குழி பறிச்சிருங்க. ஒரு பெரிய பாத்திரத்துல நான் சாம்பிளுக்கு அரை கிலோ போட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ, ஒரு கிலோ வேணாலும் ஒரு கிலோ மாவு போட்டு பிசைஞ்சீங்களா, ரெண்டு கிலோ வேணாலும் பண்ணிக்கலாம். சும்மா லைட்டா குழி விட்டு தண்ணி வந்து ஃபுல்லா ஊத்திருங்க. சும்மா ஒரு விரலை வச்சு லைட்டா அப்படி கலக்கினாலே போதும். அவ்வளவுதான். லேசா அப்படி கலக்கணும். ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. மாவு பேசுறது வந்து ரொம்ப இருக்காது. நீங்க கையால ஒட்டவே ஒட்டாது. நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, தண்ணி நிறைய ஊத்துனா கையில பிசு பிசுன்னு ஒட்டும் அப்படின்னு நினைப்பாங்க. இதுல வந்து கையில ஒட்டாது. இப்ப நான் சுத்தமா பாத்தீங்கன்னா எண்ணெயை ஊத்துல வேற எதுவுமே கலக்கல, நேரடியாக காமிக்கிறேன். வெறும் தண்ணி மட்டும் தான் ஊத்துறேன். இந்த பினிஷிங் பாத்தீங்கன்னா மாவு நான் பிசைஞ்சு எடுக்கும் போது சுத்தமா போயிட்டு இருக்கிறது கூட சுத்தமா இருக்காது. அது எப்படின்னு நான் காமிக்கிறேன் பாருங்க. ஃபுல்லா பாத்தீங்கன்னா தெரியும். இடையில ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியாது. அதெல்லாம் முழுசா பாருங்க. ஒரு லைட்டா குழி பறிச்சு தண்ணியை ஊத்திட்டு லைட்டா சுத்துங்க. சுத்துனதுக்கு அப்புறம் மாவை எடுத்து இந்த சைட்ல இருக்கிற மாவை எடுத்து உள்ள போடுங்க. பாருங்க, அவ்வளவுதான். இந்த சைட்ல இருக்கிற மாவு எடுத்து உள்ள போட்டீங்க அப்படின்னா நம்ம கையில ஒட்டாம இருக்கும். ஸோ வேணுங்கிற அளவுக்கு தண்ணி மட்டும் ஊத்திக்கிட்டு மாவு பிசைய வேண்டியதான். ரொம்ப சிம்பிள் வேலை. அதை பாருங்க, அவ்வளவுதான். அதை பாருங்க, சூப்பரா இருக்கும். நீங்க எவ்வளவு கிலோ வேணாலும் பிசைஞ்சிக்கலாம். பிசைறதுலாம் ரொம்ப ஈஸி. ஒரு ஒரு கிலோ மாவு பிசைறீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட பிசைஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். நல்ல பெரிய பாத்திரமா வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃப்ரீயா பிசையலாம். அது பாத்திரம் சின்ன சின்னதா இருக்கு, கொஞ்சம் சங்கடமா இருக்கு. கொஞ்சம் பெரிய பாத்திரமா இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கும். சரி, அதான் அதை பாருங்க, அரை கிலோ மாவு கிட்ட போட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் எடுத்து வச்சிருக்கேன். மாவு வந்து இப்ப இந்த மாதிரி தான் பிசையணும். தண்ணி நிறைய ஊத்தி சைட்ல இருந்து இப்படி பிசைஞ்சீங்க அப்படின்னா அது பிசு பிசுப்பா கையில தான் ஒட்ட செய்யும். இதை பாருங்க, நான் பிசைஞ்சு முடிச்சிட்டேன். கிட்டத்தட்ட கையில எவ்வளவு மாவு ஒட்டி இருக்குன்னு நீங்களே பாருங்க. இந்த மாதிரிலாம் ஒட்டவே ஒட்டாது. மாவு வந்து தண்ணி நிறைய ஊத்தி பிசைஞ்சா ஒட்டாது. தண்ணி கம்மியா இருந்தா மட்டும் தான் ஒட்டும். இதை பாருங்க, இப்படி எடுத்து சென்டர்ல குத்தணும், அமுக்கணும். சைட்ல இருந்து மாவு எடுத்து இப்படி சென்டர்ல இப்படி அமுத்தி பிசைஞ்சீங்க அப்படின்னா அப்படியே பால் மாதிரியே பண்ணு மாதிரி சூப்பரா பாத்தீங்கன்னா பிசைய வரும். அவ்வளவுதான். அதை பாருங்க, அவ்வளவுதான், பிசைஞ்சாச்சு. இப்போ நான் அரை கிலோ மாவுக்கு எவ்வளவு தண்ணி ஊத்திருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது எம்எல் தான் தண்ணி பேலன்ஸ் இருக்கு. அப்போ அரை கிலோ மாவுக்கு நானூறுல இருந்து நானூத்தி எண்பது எம்எல் தண்ணி கரெக்டா இருக்கும். இப்போ ஒரு ஒரு கிலோ மாவு பிசைறீங்கன்னா நீங்க ஒரு முக்கால் லிட்டர் தண்ணி போட்டுக்கிட்டா கரெக்டா இருக்கும். சரி பாருங்க, இந்த மாதிரி மாவு பிசைஞ்சாச்சு. சரி, பிசைஞ்ச மாவு என்ன பண்றோம்னா உருண்டை பிடிச்சி வச்சுக்கணும் உங்களுக்கு. அதுவும் காமிக்க இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு பாலை எடுத்துக்கிட்டு சும்மா அப்படி த்ரீ மாதிரி உருட்டிக்கலாம். அதாவது உடனே இன்ஸ்டன்டா பண்றதுக்கு நீங்க ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழிச்சு பண்ண போறோம் அப்படின்னா பாலை பிடிச்சி பிடிச்சி அப்படியே வச்சிடலாம். உடனே சப்பாத்தி செய்ய போறீங்க, பிசைஞ்ச உடனே சப்பாத்தி செய்யணும் அப்படின்னா லேசா இந்த மாதிரி ரெண்டு டைம் இப்படி லேசா உருண்டை மாதிரி பிடிச்சிருங்க. இப்படி தட்டிட்டு அவ்வளவுதான். அதை பாருங்க, இதை பாருங்க, நீளமா வந்துருது. க்ளோஸ் போ, கிட்ட வந்துருது. இப்ப நீளமா வந்துருது. வந்ததுக்கு அப்புறம் மடக்கி வச்சு இதை பாருங்க, இதை மடக்கி வச்சு கையை வந்து இப்படி உருட்டணும். இதை பாருங்க, அப்படி உருட்டுனீங்கன்னா அந்த ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மாவு உருண்டை வந்துடும். இந்த மாதிரி உருண்டை வந்துடும். இந்த உருண்டை வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றீங்க அப்படின்னா லேசா கொஞ்சம் வரமாவு, நம்ம ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சோம்ல, அந்த மரமாவுல லேசா அப்படி எடுத்து அப்படி அமுக்கி அப்படி எடுத்து அப்படியே ஒரு ரொட்டேஷன். அப்போ அந்த வரமாவு எல்லா சைடும் அப்படியே ஆயிடுதா? அவ்வளவுதான். ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சிருங்க, அவ்வளவுதான், வேற எதுவுமே கிடையாது. இன்னொரு பால் நான் ரெண்டு மூணு சப்பாத்தி செய்யறதுக்கு நான் உங்களுக்கு சாம்பிள் இப்ப செஞ்சு காமிக்க போறேன். அதனாலதான் இப்ப மாவு பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா நீங்க சப்பாத்தி சுடுறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி மட்டும் எடுத்து வெளியே வச்சிருங்க. ஏன்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிறது வந்து ஐஸா இருக்கும், அப்படியே எடுத்து யூஸ் பண்ண முடியாது. அதனால ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியே வச்சிருங்க. எந்த சைஸ் வேணும் பார்த்தாலும் தெரியும், ஏதாவது கிராக் இருக்கான்னு பாருங்க. மாவுல ஒரே மாதிரியே இருக்கும் பாருங்க. ஏன்னா நான் மேஜிக்ல ஒண்ணும் பண்றது இங்க நம்ம கத்துக்கிட்டும் வர்றது கிடையாது, சும்மா அப்புறம் சொல்லி கொடுத்துறோம். பாருங்க, அவ்வளவுதான். ஸோ மாவு உங்களுக்கு மாவு வந்து ரெடி பண்ணிட்டோம். பாத்தீங்கன்னா பார்த்தாலும் தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா பாத்தீங்கன்னா அந்த பால் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. சின்ன வெடிப்பு இல்லாம ஒரே மாதிரி கோழி முட்டை மாதிரியே இருக்கும் எல்லா பாலும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊற வச்சுட்டீங்கன்னா இன்னும் ரிசல்ட் நல்லா இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் சப்பாத்தி மேக்கரை எடுத்துருங்க. எடுத்துட்டு இது இருக்கு பாருங்க, இதுதான் பிடிக்கிற இடம். இங்கதான் பிடிக்கணும். இங்க எங்க பிடிச்சினாலும் சூடு தான் வரும். அதனால இங்க பிடிச்சினா குக்கர்ல போய் குக்கர் மற்ற பகுதி நம்ம பிடிக்க மாட்டோம், கைப்பிடி மாதிரி தான் பிடிப்போம். அதே மாதிரிதான் இது இங்க பிடிக்கலாம். இந்த இடத்துல விரலால தான் பிடிச்சாலும் போதும், கையால பிடிக்க தேவையில்ல. விரலால இந்த இடத்துல பிடிங்க. இது ரெண்டு நல்லா ஃப்ரீயா முதல்ல அமுக்குதான்னு பாருங்க, ஃப்ரீயா மடங்குதான்ட்டு இப்படி பாத்துக்கணும். ஃப்ரீயா மடங்குதான்னு பாத்துக்குங்க. சுவிட்ச் போட்டுறோம். இந்த பாருங்க, plug point ordinary five amps பாயிண்ட்லயே தான் போடுறேன். சுவிட்ச் போட்டு போட்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ரெட் லைட் எரியும். தெரியும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெட் லைட் எரியும். ஒரு வந்து நாலுல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ரெட் லைட் ஆஃப் ஆகி கிரீன் லைட் எரியும். அப்படி கிரீன் லைட் எரியுது அப்படின்னா கல் வந்து சமைக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம் உங்களுக்கு. அதுக்கப்புறம் தான் நம்ம சப்பாத்தி மேக்கர்ல ரெடி பண்ணணும். அது எப்படி பண்றது அப்படிங்கிறதுல ஒரு மெத்தட் இருக்கு. நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா நம்ம டெமோ காமிக்கும் போது யாரும் சரியா கவனிக்காம கவனிக்க மாட்டாங்க. அதனாலதான் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் வரும். பாருங்க, அந்த மாதிரி சப்போஸ் நீங்க உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, புதுசா வாங்க போறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கி யூஸ் இல்லாம நான் தூக்கி போட்டுட்டேன், அது ரொம்ப வீட்டுல பழசாக கிடக்கு அப்படின்னாலும் சரி, அதெல்லாம் தூசி தட்டி எடுங்க, சூப்பரா யூஸ் ஆகும். இதை இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா கண்டிப்பா யூஸ் பண்ணலாம் நல்லாவே. இதை பாருங்க, இங்க பிடிக்கணும், இங்க பிடிக்கணும். இதை நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா அப்படி மூடிட்டு இப்படி அமுக்குவாங்க. இப்படி மூடிட்டு அமுக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அந்த பால் வழுக்கிட்டு வந்து இங்க வந்து ஒட்டிக்கும். இது ஃபர்ஸ்ட் ஒரு கம்ப்ளைண்ட். இன்னொரு கம்ப்ளைண்ட் என்ன, அப்படி அமுக்கும் போது தனித்தனியா பிரிச்சுக்கிட்டு போயிடும். இது ரெண்டாவது கம்ப்ளைண்ட். அவ்வளவுதான். இதை மட்டும் சரியா பண்ணுங்க. எப்படி பண்ணணும் அப்படின்னா அதை பாருங்க, இங்க பிடிச்சிக்கணும், இங்கேயும் பிடிச்சிக்கணும். இது ரெண்டு ஒரு இடத்துல மீட் ஆகணும். அதை பாருங்க, க்ளோஸ் அப் போகணும். இது ரெண்டும் இந்த ஹேண்டிலும் இந்த ஹேண்டிலும் ஒரு இடத்துல டச் ஆகும். இதை டெஸ்ட் பண்ணிட்டு சடனா இந்த மேல உள்ள இந்த ஹேண்டில புடிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க, இந்த ரைட் ஹேண்டால இதை புடிச்சிட்டு சடனா பிரஸ் பண்ணி உடனே ஓபன் பண்ணணும். அதாவது இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அமுக்க கூடாது, ரெண்டு டெஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். மாவை உள்ள வச்சிருவோம், உள்ள வச்சுட்டு இதை ரெண்டு டெஸ்ட் பண்ணி வைக்கணும். டெஸ்ட் பண்ணிட்டு ஒரே பிரஸ் செகண்ட்ல அப்படி பிரஸ் பண்ண உடனே ஓபன் பண்ணிடணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அமுக்கிட்டு போனீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நழுவிட்டே வந்து அமுக்கும் போது கீழே வந்து சை இந்த இடத்துல ஒட்டிக்கும். அப்படி பண்ணாதீங்க, இப்படி டெஸ்ட் பண்ற மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டு நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த இடத்துல இப்படி வச்சுக்கணும். ரெண்டு மீட் ஆகணும். மீட் ஆனதுக்கு அப்புறம் ப்ரெஸ் பண்ணுங்க. ஒரே செகண்ட் இந்த இடத்துல வச்சுக்கிட்டு ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் பண்ணி திருப்பி ஓபன் பண்ணுங்க. அவ்வளவுதான், சூப்பரா வரும். ஒரு ரெண்டு சப்பாத்தி மூணு சப்பாத்தி வேஸ்ட் ஆகுது, சரியான அமுக்க தெரியல அப்படின்ட்டு. ஏன்னா புதுசுல வந்து உங்களுக்கு அந்த பழக்கம் இல்லாம கூட இருக்கலாம். அதனால ஜென்ஸ் இருந்தாங்கன்னா கரெக்டா ப்ரெஸ் பண்ணுவாங்க. லேடிஸா இருக்கிறதுனால அந்த ப்ரெஸ்ஸிங் வந்து சப்போர்ட் கிடைக்காது. ஒரு ரெண்டு சப்பாத்தி நீங்க ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நீங்க எவ்வளவு மாவு வைக்கிறீங்க, அந்த மாவுக்கு சின்ன உருண்டை வச்சா எவ்வளவு ஹார்டா ப்ரெஸ் பண்ணும், பெரிய உருண்டை வச்சா எவ்வளவு ப்ரெஸ் பண்ணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு ரெண்டு சப்பாத்தி மூணு சப்பாத்தி வேஸ்ட் ஆகும் அப்படின்னாலும் பயப்படாத, அதை பத்தி கேர் பண்ண வேண்டாம். ஒரு டைம் நீங்க ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் சூப்பரா வரும். எவ்வளவு நாள் செஞ்சாலும் இந்த மிஷின் அப்படியே தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கும். ஸோ மாவு இப்போ நான் வந்து பால் எடுத்துக்கிறேன். நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுவீங்க, இதுக்கு முன்னாடி வாங்கியிருந்த வாங்கியிருக்கவங்களுக்காக இது நீங்க என்ன பண்ணிருப்பீங்க அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இந்த தவறு நம்ம செஞ்சோமா செய்யலையா அப்படின்னு நீங்களே பாத்துங்க. மாவு எடுத்து இப்படி வச்சுட்டு என்ன பண்ணுவீங்கன்னா முதல்ல இதை மூடிடுவீங்க. அப்புறம் இதை வச்சு இப்படி அமுக்குவீங்க. இப்படி அமுக்கிறது என்ன ஆகும் அப்படின்னா இது இந்த மாதிரி தட்டையா இருக்கும், கெட்டியா இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த சைட்ல வந்துடும். அதை பாருங்க எவ்வளவு கெட்டியா இருக்குன்ட்டு, இந்த மாதிரி திக்கா இருக்கும். இது என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே நீங்க கட்டி மாதிரி ஆயிடும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே அமுக்கிட்டு அப்படியே மூடி விட்டுட்டு பூரி மாதிரி வருமா வருமா வருமானு பார்த்துட்டு இருப்பாங்க. அது வராது. அதனால வந்து இப்படி பண்ணக்கூடாது, இந்த மாதிரியும் பண்ணக்கூடாது. இது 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 பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கெட்டியா தான் வரும். அதனால இப்படி பண்ணக்கூடாது. அதாவது மூடிட்டு அப்புறம் அமுக்கக்கூடாது, இந்த மாதிரி தான் கெட்டியா வரும். எப்படி அமுக்கணுங்கிறத நான் சொல்லித்தரேன் பாருங்க. இந்த மாதிரி மாவை எடுத்துட்டு லைட்டா பிளாட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பண்ணிக்கங்க. சென்டர் பகுதி இருக்கு பாருங்க, சென்டர்ல இருந்து கொஞ்சம் எடுத்து இப்படி மேல வச்சிருங்க. இந்த இடத்துல சென்டர்ல இருந்து கொஞ்சம் மேல வச்சுட்டு ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் பண்ணி உடனே ஓப்பன் பண்ணுங்க. அவ்வளவுதான். பாருங்க, இந்த ஷேப் பாத்தீங்கன்னா ரவுண்ட் ஷேப் வந்து ஒரு சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. இந்த ஷேப் வந்ததுக்கு அப்புறம் அதை அப்படியே மூடி விடக்கூடாது. மூடி விடாம என்ன பண்ணணும் அப்படின்னா இது வந்து அப்படியே திருப்பி போடுங்க.
திருப்பி போட்டு மனசுக்குள்ளே ஒரு பத்து செகண்ட் எண்ணிக்கிங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. ஒரு பத்து செகண்ட் மட்டும் எண்ணிங்க. பத்துல இருந்து பன்னெண்டு செகண்ட் பதினஞ்சு செகண்ட் வரைக்கும் எண்ணலாம். அது வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சர் பொறுத்து, சில வீட்டுல வோல்டேஜ் கம்மியா இருக்கும், சில வீட்டுல அதிகமா இருக்கும். அதனால பத்துல இருந்து பதினஞ்சு செகண்ட் ஒரு சப்பாத்தி ஒரு சைடு வேகிறதுக்கு. அப்புறம் திருப்பி போட்டுங்க அதே சப்பாத்தியை திருப்பி போட்டு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு செகண்ட் ரெண்டு சைடும் பாத்தீங்கன்னா அந்த கலர் பாருங்க, இந்த மாதிரி பிரவுன் கலர் வந்துடும். இருக்கு பாருங்க, இதை பார்த்தாலே தெரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி பிரவுன் கலர் எல்லா சைடும் வந்துடும். ஸோ பிரவுன் கலர் வந்துச்சுனாலே ஒரு சைடு பாயில் ஆயிட்டுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த சைடு திருப்பி போட்டு வெந்துருச்சு, அப்புறம் திருப்பி போட்டோம். அதாவது ரெண்டு சைடும் ஒரு பத்து பத்து செகண்ட் மட்டும் நீங்க திருப்பி போடணும். பத்து பத்து செகண்ட்ல இருந்து பதினஞ்சு செகண்ட், அதாவது ஒரு சப்பாத்திக்கு முப்பது செகண்ட் வச்சுக்கோங்க பாயில் ஆகிற டைம். முப்பது செகண்ட் கழிச்சு என்ன பண்றீங்க அப்படின்னா, இது இப்ப ரெடி ஆயிடுச்சு. இது வேணும் அப்படின்னா நீங்க அப்படியே எடுத்துக்கலாம். இல்ல அப்படின்னா இது லேசா இந்த பிளேட்டை மட்டும் கவுத்து மட்டும் விடுங்க, அமுக்க வேண்டாம். இப்படி கவுத்து விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும், சூப்பரா வந்துடும். இதுல நான் மாவு பிசையும் போது பார்த்திருப்பீங்க, ஒரு சொட்டு ஆயில் நான் போடவே இல்லை. சப்பாத்திலையும் பாத்தீங்கன்னா ஒரு சொட்டு ஆயில் போடவே இல்லை. எப்படி ரிசல்ட் இப்படி வருது அப்படின்னா, அந்த மாவுல எந்த அளவுக்கு நீங்க தண்ணி நிறைய ஊத்துறீங்களோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு சூப்பரா வரும். இதை பாருங்க, நான் பிச்சு காமிக்கிறேன். சில பேர் சொல்லுவாங்க ரப்பர் மாதிரி வருது, இதுல சாப்பிட்டா சாப்பிடவே முடியல, மெல்ல முடியல, வாய் வலிக்குது, பல்லு வலிக்குதும்பாங்க. அதை பாருங்க, ஒரு விரலால லைஸா பிச்சா போதும். அதை பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க, சூப்பரா வந்துடும் இந்த மாதிரி. ஸோ எவ்வளவு சப்பாத்தியா இருந்தாலும் நீங்க முப்பது செகண்டுக்கு ஒரு ஒரு சப்பாத்திக்கு முப்பது செகண்ட், அப்போ ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு சப்பாத்தி. நீங்க ஒரு மணி நேரம் யூஸ் பண்ணீங்கன்னா நூத்தி இருபது சப்பாத்தி பக்கத்துல தாராளமா போட்டு முடிச்சிடலாம். நல்லா கரண்ட் நல்ல நார்மல் வோல்டேஜ் இருந்துச்சு அப்படின்னா நூத்தி ஐம்பது சப்பாத்தி கூட போட்டு முடிச்சிடலாம். இன்னொரு டைமும் நான் ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன், திரும்பவும் பார்த்துங்க. திரும்ப மாவு எடுத்தாச்சு, லைட்டா பிளாட் பண்ணிக்கிட்டு உருண்டை பிடிச்சி ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சாச்சு. அப்புறம் எடுத்து இப்படி மேல வைக்கிறோம். சென்டர்ல இருந்து கொஞ்சம் எடுத்து மேல வச்சுட்டு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா ப்ரெஸ் பண்ணி ஓபன் பண்ணுங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் ஒரே செகண்ட்ல வந்துரும். வந்ததுக்கு அப்புறம் அப்படியே திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு ஒரு பத்து செகண்ட் மட்டும், பத்துல இருந்து பதினஞ்சு செகண்ட், நமக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வீட்டுல உள்ள கரண்டை பொறுத்து தான். பத்துல இருந்து பதினஞ்சு செகண்டுங்கிறது அதிகபட்ச டைம் ஒரு சைடு பாயில் ஆகுறதுக்கு. அப்ப இன்னொரு டைம் திருப்பி போட்டு இன்னொரு டைம் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு செகண்ட் விட்டுருங்க. ரெண்டு சைடு அந்த கலர் பிரவுன் கலர் இருக்கு பாருங்க, இந்த மாதிரி பிரவுன் கலர் ரெண்டு சைடு வந்துருச்சு அப்படின்னா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சா அர்த்தம். அதுக்கப்புறம் இந்த மேல் மூடி வந்து அமுக்க கூடாது, நல்லா பாத்து கவனிச்சிங்க, மேல் மூடி வச்சு அமுக்க கூடாது, மூடி மட்டும் தான் விடணும். நான் எப்ப மூடுறேன்னு நல்லா பாருங்க. இப்போ இந்த சைடு பாயில் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம திருப்பி போட்ட சைடு பாயில் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாவது டைம் போட்டிருக்கேன். ரெண்டாவது டைம் வந்து நீங்க ஐம்பது சப்பாத்தி போட்டாலும் அதே மாதிரி பூரி மாதிரி தான் வரும். வந்து ஒரு சப்பாத்தி கூட தட்டையே வரவே வராது. நிறைய பேர் வந்து யூஸ் பண்ணாம தான் இது வந்து கம்ப்ளைண்ட், அஞ்சு வருஷம் முன்னாடி வாங்கினா கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு வரமாட்டேங்குது வரமாட்டேங்குதுன்னு சொல்லுவாங்க. ப்ராப்பரா எப்படி யூஸ் பண்ணுமோ அதை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்றவங்களுக்கு சூப்பரா இருக்கும். அதே தான் இதுல மேஜிக்ங்கிறது எதுவும் கிடையாது. கண் முன்னாடி உங்களுக்கு நேரா இப்ப மாவு பிசைஞ்சேன், ஒரு பாக்கெட்டை பிரிச்சு சோடா உப்பு கலக்கல, உப்பு கூட நான் போடவே இல்லை. உப்பு வேணும்னா போட்டுக்கலாம், இப்ப நம்ம இல்லை இல்லைங்கனால உப்பு போடல. சோ உப்பும் போடல, ஆயிலும் தேவையில்லை. அதை பாருங்க, நல்லா கலரு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும் நீங்க பதினஞ்சுல இருந்து இருபது செகண்ட் விட்டாலும் பரவாயில்ல, உங்களோட விருப்பப்படி நல்லா அந்த கலர் வந்ததுக்கு அப்புறம் இந்த பிளேட்டை வந்து கவுத்து தான் விட போறீங்க.
பாருங்க எப்படி வருது பாருங்க. ஸோ ரெண்டாவது சப்பாத்தியும் சூப்பரா வந்துச்சா, பூரி மாதிரி. இதுதான். இந்த மாதிரிலாம் நீங்க எங்கேயும் செய்ய முடியாது. இந்த மேக்கர் இருந்தா செய்யலாம். ஆனா கரெக்டா நாங்க எப்படி நான் உங்களுக்கு காமிச்சனோ, எப்படி நான் பிசைஞ்சு காமிச்சேன், எப்படி உருட்டினேன், இதே மாதிரி செய்யுங்க. ரொம்ப சூப்பரா வரும், எல்லாருக்குமே வரும். நீங்க வாங்கி நீங்க வெளியில நீங்க தூக்கி வரமாட்டேங்குது அப்படின்னு தூக்கி போட்டிருந்தீங்கனாலும் திரும்ப அதை எடுத்து திரும்ப யூஸ் பண்ண ஆரம்பிங்க. ஏதாவது கம்ப்ளைண்ட் சரி ரிப்பேர் ஆயிருக்கு, ஹீட் ஆக முடியுது அப்படின்னு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சு அப்படின்னா எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுங்க. அதுல என்ன பிரச்சனையோ அதை எப்படி சரி கலதுனாக்கு உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அதையும் நம்ம எப்படி சரி பண்ண சொல்லி தரோம். ஸோ ஃபுல்லா பாருங்க. நீங்க ஏற்கனவே வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இதை பார்த்துட்டு திரும்ப உங்க மேக்கரை யூஸ் பண்ணீங்க. புதுசா பாக்குறீங்க அப்படின்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஏற்கனவே வாங்கினவங்க யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் சொன்னது மாதிரி நீங்க உங்களுக்கு யூஸ் பண்ணி பார்த்து உங்க வீட்டு மேக்கரும் நல்லா வந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இன்னும் நிறைய ப்ராடக்ட்டுகளுக்கு டெமோ வேணும், இல்ல புது புது ப்ராடக்ட் என்னென்ன வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்னும் புது புது ப்ராடக்ட்டை நம்ம